துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25-லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று கருதக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய முன்னதாகவே ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு இந்த இரண்டு கிரக நிலைகளோடு சனி பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். சனியை பொறுத்தமட்டில் அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சுமார் 5 மாதத்திற்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்திலிருந்தே அவர் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கான அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தற்போது 5இல் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு சனி ஆகியோர்களின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு பண வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. ஏனெனில் சுக்கிரன் இந்த தருணத்தில் குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் சுக்கிரன் வீட்டிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான தாக்கங்களையும் மாறுதல்களையும் உருவாக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பது மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் நிச்சயமாக வாரி வழங்குகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான சொகுசான வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் பணவரவுகள், திடீர் சுகபோகங்கள் என அனைத்தையும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்திலிருந்து துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான மிகச்சிறந்த காலகட்டம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த 4 மாதம் மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதுமாக மிகச் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வாரி வழங்குகிறார்.
இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து பெற முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகு பிரம்மாண்டகாரகன் வெளிநாட்டுக்காரகன் என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டு வேலைக்காக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல பணவரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான விசா இந்த தருணத்தில் எளிதாக கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. ஆறாமிடம் என்பது கடன், நோய், எதிரி போன்றவற்றை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் விலகி உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உடல் நல ஆரோக்கியம் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடன் தொந்தரவுகளும் தொல்லைகளும் இந்த நேரத்தில் விலகும். என்பது மட்டுமல்லாமல் எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் தாக்கங்களையும் எளிதாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ நடந்தால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அவ்வாறான தசையோ புத்தியோ இல்லாவிட்டாலும் கோச்சாரம் ரீதியாக சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டு இருப்பதன் காரணமாக கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் அடுத்து வரக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் சூழ்நிலைகளையும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான பொன் பொருள், வீடு, நிலம், சொத்து, வண்டி, வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்து சேர்க்கை நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து என அனைத்தும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, புதன், குரு, செவ்வாய் போன்ற கிரகங்களில் தற்போது சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான பணி தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று இருவரும் தங்களுடைய சத்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். சுக்கிரன் விரயஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நிதி சார்ந்த நெருக்கடிகள் குடும்பத்தில் குறைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகம் அற்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக குறைந்து மறையும் என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். இந்த தருணத்தில் உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த தேவையில்லாத வாக்குவாதங்கள், கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரித்து மன மகிழ்ச்சி, மனநிம்மதி அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் குடும்ப அமைதியை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை சுக்கிரன் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கொடுக்கிறார். குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சுக்கிரன் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெற்று ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வாரி வழங்குகிறார். உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருந்த காரிய தடைகள் விலகும். பணவரவில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பொருளாதார ரீதியாக வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல வரன் உங்கள் வீடு தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமையை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு தற்போது உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அனுகூலங்களும் அங்கீகாரங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளும் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உத்தியோகத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வேலையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வெளிநாட்டு வேலை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறையில் பிரம்மாண்டமாக திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் லாபங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். சந்தை நிலவரங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகளை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தி புதிய முதலீடுகளை மேற்கொண்டு வளர்ச்சிக்கான வெற்றி பாதையில் செல்லக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் லாபகரமாக விலை போவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நன்கு சிந்தித்து நன்கு கணித்து அறிவுபூர்வமாக முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் கலைத்துறையில் இருந்து நீக்கி உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பான அருமையான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. கட்சி மாறுதல் கட்சியில் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்களாக வளர்ச்சிகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை மிகச் சிறப்பாக உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று வாரி வழங்குகிறார். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறை, கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கற்பனையான கவலைகள் நீங்கி எதிர்கால முன்னேற்றத்திற்காக ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய மனவேதனை, மனச்சோர்வு, மன அழுத்தம் என அனைத்தும் விலகி மனமகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு இனிதாக நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள்.